கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பலன் தரும் தேவன் எபிசோட் 1925 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் எரேமியா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 29வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். என் வார்த்தை அக்கினியைப் போலும் கன்மலையை நொறுக்கும் சம்மட்டியைப் போலும் இருக்கிறது அல்லவோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய வார்த்தை அக்கினியைப் போல இருக்கிறது. அவருடைய வார்த்தையை கற்றுக்கொள்ளுங்கள், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். அவருடைய வார்த்தையிலே வல்லமை இருக்கிறது, ஜீவன் இருக்கிறது. மற்ற உலகத்து மனிதர்கள் அல்லது உலகத்திலே மனிதர்கள் தேடுகிற சிலவற்றின் வார்த்தைகளிலே வல்லமை இல்லை. ஏன் வார்த்தைகளே இல்லை? வார்த்தைகளே இல்லாதவற்றை தேடி தேடி போய் தொழுது கொள்ளுகிறார்கள். ஆனால் தேவன் வார்த்தைகளாலும் வாக்குத்தத்தங்களாலும் நம்மை நினைத்திருக்கிறார். அவருடைய வார்த்தையில வல்லமை இருக்கிறது, அவருடைய வார்த்தையில அக்கினி இருக்கிறது. அது கன்மலையை நொறுக்குகிற சம்மட்டியை போல் இருக்கிறது. அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். அவருடைய வார்த்தை கிடைக்காவிட்டால் இன்றைக்கு அநேகர் அழிந்திருப்பார்கள். அவருடைய வார்த்தை தான் உலகத்தில் சமாதானத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அவருடைய வார்த்தை தான் மனிதர்கள் மத்தியிலே சமாதானத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். வேத புத்தகத்தை வாங்கி வாசித்து கர்த்தருடைய வார்த்தையை கற்றுக்கொண்டு கை கொண்டு நடந்து பாருங்கள். அவருடைய வார்த்தை உங்களுக்கு உதவி செய்யும். ஒருவேளை உங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற கிரியைகள், காரியங்களை கர்த்தருடைய வார்த்தையானது சம்மட்டியைப் போல நொறுக்கி போட்டுவிடும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தருடைய வார்த்தையிலே வல்லமை உண்டு, கர்த்தருடைய வார்த்தையிலே இரக்கம் உண்டு. கர்த்தருடைய வார்த்தை சம்மட்டியை போன்றது, கண்மலையை நொறுக்குவதலை போன்றது, கண்மலையை நொறுக்குகிற சம்மட்டியை போன்றது கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தையை கற்றுக்கொள் மகனே. வேத புத்தகத்தை வாங்கி கற்றுக்கொள்ளுங்கள். வேத புத்தகத்தில் உள்ள கர்த்தருடைய வார்த்தை, ஆண்டவருடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கைக்கு உதவி செய்யும், உங்கள் வாழ்க்கையில் உயர்த்தும். வார்த்தையிலே வல்லமை உண்டு, சுகம் உண்டு. வார்த்தையை அனுப்பி குணப்படுத்தி இருக்கிறார், சுகப்படுத்தி இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்கள், கற்றுக்கொள்ளுங்கள், கைப்பிடியுங்கள், கடைப்பிடியுங்கள். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.